நான் மனநோயாளின்னு எழுதுனேன், இப்படி எழுதுனாதான் என்னை விடுவீங்க அப்படின்றதுனால இந்த அளவுக்கு ஏதாவது ஒரு மனநோயாளி பேசுவாரா? எந்த அளவுக்குன்னு பாருங்க. இப்படி பேசக்கூடியவராக அதிலே பார்த்தோம். இவ்வளவுக்கும் இப்படியே ஒரே முரண்பாட்டினுடைய மொத்த உருவமாக இருந்து கொண்டு கடைசியில் என்ன விவாத ஒப்பந்தம் போட்டாச்சு. விவாத ஒப்பந்தத்திலையும் தப்பிச்சோட என்னென்னமோ பண்ணாரு. ஓடினவரை பிடிச்சி இழுத்து தான் தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சோம், நீ ஓடி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி. கடைசியில வந்து எதுக்கு எடுத்தாலும் அடம் பிடிச்சாரு. இல்ல இல்ல சென்னையில தான் விவாதம் நடத்தணும்னு சொல்றோம், நாங்க இங்கே தான் இருக்கிறோம், நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க, எங்க இங்கே தான் சென்னையிலே நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா சென்னையில நான் விவாதம் நடத்துறதா இருந்தா நான் விவாதத்துக்கு வரல அப்படின்றாரு. ஏங்க இதுக்குமாங்க விவாதத்துக்கு வர மாட்டேன்றீங்க, ஏங்க சென்னையில ஏங்க வர மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா, இல்ல சென்னையில வந்து Thowheedh ஜமாத் ரொம்ப பலம் பொருந்திய அமைப்பா இருக்கு, அதனால நான் சென்னைக்கு வர மாட்டேன் விவாதத்துக்கு. அப்ப வந்து எங்க தமிழகத்துல எந்த நாடு எந்த ஊரா இருந்தாலும் இப்படிதானே இருக்கோம் நம்ம. அப்ப எதுங்க சென்னையை மட்டும் சொல்றீங்க? இல்ல மதுரை காரைக்கால் ரெண்டு ஊர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வேற வழி இல்லாம அப்புறம் என்ன செஞ்சோம், திருச்சின்னு மாத்தணும். அதுக்கடுத்து எந்த தலைப்பை முதல்ல வைக்கிறது, உசூல் சம்பந்தமான தலைப்பு, Quran உக்கு Hadhees கள் முரண்படுமா முரண்படாதா அப்படின்றது முதல்ல வைப்போமா, அல்லது வந்து சூனியமான்னு சொல்லி சொல்லும் பொழுது முதல்ல உசூலை பத்தி தான் முதல்ல பேசணும். அதுல நாங்க மறுக்கிற செய்தியில சூனியமும் ஒண்ணு அந்த Hadheesகள்ல அப்படின்னு சொல்றோம். இல்ல இல்ல சூனியத்தை பத்தி தான் முதல்ல பேசுவேன். இல்லைங்க இதை தாங்க முதல்ல பேசணும், இதானங்க டாபிக், உசூல் டாபிக்குங்க, கொள்கை விஷயங்க இது, அதெல்லாம் முடியாது. ஏங்க இது முடியாதுன்றீங்க, இதை முதல்ல பேசுவாங்க. அப்ப நான் விவாதத்துக்கு வரல. சரி வாங்க, அப்போ நம்ம என்ன செய்வோம், குழுக்கள் போட்டு தேர்ந்தெடுப்போன்றோம். குழுக்கள் போட்டீங்கன்னா நான் போயிருவேன், இருந்துச்சு, நான் விவாதத்துக்கு வர மாட்டேன். சரி போங்க, அப்ப சூனியத்தையே போட்டு துறைங்க. இப்படி போட்டோம். கடைசியில் என்னன்னா அந்த ஒரு நபர் யாருன்றதுலே நின்றாரு. அறிஞர்கள் எல்லாம் போட்டி போடுறாங்க, நான் கடைசியில தான் முடிவு பண்ணுவோம்மா, சீட்டு குலுக்கி போட வேண்டியதுதானே, சீட்டு குலுக்கி போட்டு தேர்ந்தெடுத்து எந்த பேர் வருதோ சொல்லுங்க அப்படின்னாரு. சரிப்பா உன் ஆசையை உங்களுக்கு எடுப்பானே அப்படின்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டோடனே என் பேர் வந்துருச்சு, சையது இப்ராஹிம் வந்துருச்சு. சையது இப்ராஹிம் வருவார்னு அறிவிச்சா, நான் சந்தேகப்பட்டது நிறைவேறி விட்டது, நடந்து விட்டது, இதுக்காக தான் நான் சந்தேகப்பட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க என்ன ஐடியா பண்றீங்கன்னு, இதுக்காக தான் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா, என்னை அனுப்புனாலும் அனுப்பி விட்டுருவாங்க, இவன் வர்றதா இருந்தா நம்ம முதல்ல ஓடி போயிருவோம் அப்படின்னு திட்டம் போட்டு தான் கேட்டீங்களா? அப்ப அதே அல்லா வெளியே அவர் வாயிலிருந்து வர வைக்கிறான். கடைசியில் என்ன, இவரோட நான் விவாதம் பண்ண மாட்டேன், அரபு மொழி அரபு இலக்கணம் சம்பந்தமா உள்ள விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு 8 பேரை போட்டு PJ சம்சுல்லுகா, எம்ஐ, எம்எஸ்ன்னு ஒரு 8 பேர் போடு, ரஹமத்துல்லா அல்தாவின்னு ஒரு 8 பேர் எழுதி, இந்த 8 பேர்ல யாரா ஒரு ஆள் அனுப்புனீங்கன்னா நான் விவாதம் பண்ணுவேன். ஏன்னா நான் யாரோட விவாதம் பண்ணணும் என்பதை தேர்ந்தெடுக்க உரிமை எனக்கு இருக்கிறது. எப்படின்னு பாருங்க, அந்த உரிமை உனக்கு எப்படி பாருங்க. Thowheedh ஜமாத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்க, Thowheedh ஜமாத்துல இருந்து யாரா வர போறாங்க உங்களோட விவாதம் பண்ண அப்படின்னு பொழுது அந்த உரிமை எனக்கு இருக்கிறது, நான் தான் அதை முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஓட்டம் எடுக்கிறது. அப்படி இல்லை, இந்த 8 பேர்ல யாராவது ஒரு ஆள் அனுப்பலன்னா உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க, என் வேலையை நான் பார்த்துட்டு போறேன், நான் விவாதத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி ஓட்டம் எடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். விவாதத்திலிருந்து பின்வாங்கி ஓடிட்டாரு. இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அசத்தியவாதிகள், சத்தியத்திலிருந்து பிறண்டு போகக்கூடிய அசத்தியவாதிகள் எல்லாமே என்னென்ன மாதிரியான கிறுக்குத்தனமான வாதங்களையும் அசத்தியத்திற்கு ஆதரவாக அசத்தியம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக எப்படி எப்படியெல்லாம் வாதங்கள் வைப்பார்களோ அந்த எல்லாத்தையும் இவர் வைக்கிறாரா இல்லையா? கண்கூடா பார்க்கின்றோமா இல்லையா? அதாவது வந்து நம்ம இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஒரு வீரியமா மக்கள் மத்தியில கொண்டு போனோம். எக்கச்சக்கமான ஏகத்துவ சகோதரர்கள், சுன்னத்துல் ஜமாத் சகோதரர்கள் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஏகத்துவவாதிகளாக மாறினாங்க. அவங்க எல்லாம் போய் ஆலிம் சாக்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்க, மௌலுது ஓதுறீங்களே, ஷிர்கா இல்லையா, ஹத்தம் பாத்தியா Islam த்துல இருக்கா, இப்படி வந்து தர்காவுக்கு போகலாமா, சந்தனக்கூடு இருக்கலாமா என்றெல்லாம் கேள்வி கேட்கும் பொழுது இந்த ஆலிம் சாக்கள், சுன்னத்துல் ஜமாத் என்ற போர்வையில் உள்ள ஆலிம் சாக்கள் என்ன கேட்டார்கள்? என்னடா எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கிற, உனக்கு அலிபேத்துக்கு அர்த்தம் தெரியுமா, அரபு தெரியுமா, நீ என்ன 7 வருஷம் ஓதி படிச்ச ஆலிம் சாவா? இதைத்தானே கேட்டான், இதைத்தானே கேட்டான். அதே வார்த்தை அதே கேள்வியை தானே நீயும் கேட்கிற. அரபு தெரியணும், அரபு இலக்கணம் தெரியணும்னா அபூஜையில விட அரபு இலக்கணம் தெரிஞ்ச ஆள் வேற ஆள் வேணுமா? அபூஜைலுக்கு அரபு இலக்கணம் தெரியாதா? அபு லஹபுக்கு தெரியலையா? உத்துபாக்கு தெரியாத அரபா? ஷெய்ஃபா தெரியாத அரபா? இவ்வளவு பேர் அரபு தெரிஞ்சவனா தானே இருந்தான், ஏன் பாத்தில் இருந்தான்? அவன்லாம் அரபியிலேயே பிறந்த, அரபி மண்ணிலேயே வளர்ந்து அரபியை கரைச்சு குடிச்சு அரபு கவிதைகளை படித்தவர்கள். அவங்கெல்லாம் வந்து அரபுலாம் எல்லாம் பேச தெரிஞ்சிருந்து சத்தியத்துல இல்ல, சத்தியமா அசத்தியமான்னு பேச வாப்பா அப்படின்னா அரபு தெரியுமா தெரியாதா, அரபு இலக்கணம் தெரியுமா? அப்ப பிலால் ரலியல்லாஹு Islam த்தை ஏத்தாங்களே, அரபியா அவரு? அவர் அபிசீனிய அடிமை கிடையாதா? அவர் அபிசீனிய நாட்டுக்காரர் இல்லையா? அபிசீனிய மொழி பேசக்கூடியவர் இல்லையா? சல்மான் ஃபாரிசி வந்தாரே, அவர் ஃபாரிசி நாட்டுக்காரர் இல்லையா? ஃபாரிசி மொழி பேசக்கூடியவருக்கு Quran விளங்கல, பிலால் ரலியல்லாஹு விளங்கல. அதைத்தானே அவன் கேட்டுக்கிட்டு இருந்தான். பிலால்லாம் வந்து பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னடா இவர் பெரிய அரபியா அப்படின்னு தானே அவன் நினைச்சிருப்பான். அப்ப அதே வேளை அந்த அசத்தியவாதிகள் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டானோ அதையும் கேட்கிறான். ஃபிரௌன் இதைத்தான் கேட்டான். ஃபிரௌனிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போய் அல்லாஹ் வந்து இந்த ஏகத்துவ தூது செய்தி எடுத்து வைங்க என்று சொல்லும் பொழுது அவர் நாக்கு தடுமாறக்கூடியவராக இருந்தார், திக்குவாயாக இருந்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு.
அவங்க போய் ஏகத்துவத்தை எடுத்து வைக்கும் பொழுது சொல்ற செய்தி சரியா தப்பான்னு பாருங்கடா. அதை விட்டுட்டு போய் ஏகத்துவத்தை எடுத்து சொல்றான், அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிறான் ஃபிரௌனு, உனக்கு ஒழுங்கா பேச தெரியுதா? நீ வந்திருக்க என்கிட்ட பேசுறதுக்கு. இதைத்தானே அவன் கேட்டான், ஃபிரௌனு கேட்டானுங்க. அவன் ஃபிரௌனு கேட்ட கேள்வியை தானே நீ கேட்டுக்கிட்டு இருக்க. யாரு எப்படியாக இருந்தாலும் பேச தெரியாத திக்குவாய கூட உனக்கு எதிராக விவாதம் பண்ண அனுப்புவோம். அவரோட நீ விவாதம் பண்ணி நீ விவாதத்துல உன்னுடைய கருத்து தான் சத்தியம் என்பதை நீ நிலைநாட்ட வேண்டும். அதை விட்டுட்டு உன்னை எதிர்த்து வரக்கூடியவருக்கு வந்து எப்படி இருக்கணும்னு, என்ன ஆளாக வர வேண்டும், எப்படி வர வேண்டும் என்பதை நீ முடிவு பண்ணணுமா, நாங்க முடிவு பண்ணணுமா? எங்க தரப்புல உட்கார்ந்து இருக்காங்க, நாங்க தானே முடிவு பண்ணணும். நீ தான் சொன்ன சீட்டு குலுக்கி போட்டு பாருங்கன்னு. சீட்டு குலுக்கி போட்டு வந்த பேரை தானே உனக்கு அறிவிச்சிருக்கிறோம். அதுலயும் நீ வச்ச வாதத்தை ஏற்றுக்கொண்டு தானே நாங்க வந்து இதை செஞ்சிருக்கின்றோம். அப்படின்னா இந்த அரபு மொழி தெரிஞ்சிருந்தா தான் நான் விவாதம் பண்ணுவேன். தலக்கணம், மமத, கர்வம், ஆணவம். நமக்கு அரபி தெரியும், நீ ஒரு வந்து அரபி தெரியாது. அரபி தெரியும்னா நீ என்ன பிறக்கிறப்ப அரபி வயிற்றுலேயே பிறந்து அரபியை கரைச்சு குடிச்சு அரபியை தாய்ப்பாலா குடிச்சா வளர்ந்த? அல்லானா இறைவன் சொல்லி உனக்கும் கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கும் தெரியும். சரியா? இங்க இருக்கக்கூடியவன் எல்லாத்துக்கும் அப்படித்தான். அரபு மொழியை பேசக்கூடியவனா இருந்தாலும் அவனுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுத்தா தான் அரபி தெரியும். ஏற்கனவே உள்ளே மூளையிலேயே வந்து அரபியோட பிறக்கிறதெல்லாம் கிடையாது. எது சத்தியம் அதை பாரு. நம்ம வைக்கக்கூடிய வாதங்களுக்கு நீ பதில் சொல்லு. இப்படி இருக்கிறது சத்தியமா இருக்குமா? இல்ல அரபு தெரியாதவங்கள்ட்ட நான் பேச மாட்டேன், அரபு இலக்கணம் சம்பந்தமானது. இதே பார்வையாளருக்கும் சொல்லலாமா இல்லையா? மக்கள் ஃபுல்லா கூமுட்டையெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்பா எவனுக்கு அரபி தெரியாது? அரபி தெரியாத ஆளா இருந்தா தானே அவனுக்கு விளங்கு நான் பண்ண விவாதம், அதனால நான் விவாதம் பண்ண மாட்டேன்னு ஓடலாம்ல. நாளைக்கு நீ இப்படியும் ஓடுவியா இல்லையா? ஓட வேண்டும் என்று முடிவெடுத்ததுனால எப்படியாவது ஒரு காரணத்தை சொல்லி ஓட வேண்டும் என்பதற்காகத்தானே இது நிலைமை. இந்த Thowheedh ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இங்க ஆளுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், ஆளுக்கு முக்கியத்துவம் தரப்படாது. இது சத்திய கொள்கை. நாங்க இருக்க இந்த கொள்கையானது சத்திய கொள்கையா இருக்கிறதுனால இந்த சொல்லக்கூடிய கொள்கையில நாங்க உறுதியாக இருக்கின்றோம். இதுல வந்து இவர் PJக்கு தான் முக்கியத்துவம், இதுல உள்ள அந்நாளுக்கு முக்கியத்துவம், இன்னாளுக்கு முக்கியத்துவம், இதெல்லாம் இங்க கிடையாது. இவ்வளவு நாட்கள் வந்து நடைபெற்ற அந்த அனைத்து விவாதங்கள்லையும் Thowheedh ஜமாத் ஜெயிச்சிருக்குன்னா காரணம் என்ன? இங்க உள்ள ஆலிம்களுடைய திறமையை வச்சா, அரபு மொழி புலமையை வச்சா, அரபு இலக்கண திறமையை வச்சா, சுன்னத்துல் ஜமாத் ஆலிம் சாக்கெல்லாம் கரைச்சு குடிச்ச ஆட்கள்லாம் இருக்கின்றார்களா இல்லையா? எவ்வளவு பேர் அரபு இலக்கணங்களை கரைத்து குடித்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
அவ்வளவு அரபு இலக்கணம் படித்த அந்த உலமாக்களும் ஆலிம்களும் Thowheedh ஜமாத்தினுடைய அடிப்படை உறுப்பினர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுதா? முடியல. காரணம் என்ன? அவங்க இருக்கிறது பாத்தில், நாங்க இருக்கிறது சத்தியம். இதனால தானங்க இதுல வந்து ஒரு இந்த நாலு தான் நாங்க ஜெயிச்சோம். இந்த பேச்சுக்கு இங்க இடம் கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தா PJ வந்து இந்த கொள்ளையை விட்டு போனா கூட பாத்தில இருந்து PJ வாதம் பண்ண முடியாது. இதுதான் நிலைமை. இதுதான் வந்து சத்திய கருத்து. சத்தியத்தில் இருக்கிறதுனால தான் PJ சரியா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு பாதிரியாரை பாக்குறப்ப கூட சொன்னாரு, ஒரு ஆரோன் என்ற பாதிரியார் இடத்துல விவாதம் சம்பந்தமா பேச போயிருந்தோம். அவர் சொன்னாரு, PJ உடைய Islam ஒரு இனிய மார்க்கம்லாம் நான் பாக்குறேன், அவ்வளவு அருமையா வந்து மார்க்கத்தை உங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்றாரு. அவர் கொடுக்குற விளக்கத்துல நிறைய பேர் Islam தழுவிடுறாங்க. நான் ரொம்ப வந்து வருத்தப்பட்டு தேவன்கிட்ட கேட்டிருக்கேன், பிதாட்ட கேட்டிருக்கேன், என்ன இந்த PJ மாதிரி ஒரு ஆள் நமக்கு இருந்திருந்தா எவ்வளவு பேர் கிறிஸ்தவத்தை வந்திருப்பாங்க, சே ஒரு PJ வந்து கிறிஸ்தவனா இருக்காம போயிட்டாரு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி சொன்னாரு. நான் சொன்னோம், PJ வந்து Islam ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சி நடத்தி இவ்வளவு பேர் Islam த்தை தழுவுறதுக்கு அல்ல அவரை காரணமாக்கி இருக்கான்னா அது பிஜேனுடைய வாத திறமை அல்ல, PJ சத்தியத்தை சொல்றதுனால தான். PJ இதே கிறிஸ்தவரா இருந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரா இருந்து கிறிஸ்தவம் ஒரு இனிய மார்க்கம் நடத்தினா அவரும் இதே மாதிரி கேவலப்பட வேண்டியதுதான். பாதிரியார்கள் கேவலப்படுற மாதிரி, போதகர்கள் கேவலப்படுற மாதிரி இதுதான் அவருடைய நிலைமையாக இருக்குமே ஒழிய ஆளை வச்சாங்க விஷயம் சொல்லக்கூடிய கருத்துக்கு தான் முக்கியத்துவம், சத்தியம் எது அதை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கணும். இதுதான் உள்ள நிலைமை. இந்த அசத்திய கொள்கையில போனதனுடைய விளைவு அடுத்தவன் நீ இப்படி வரணும், இப்படி இருந்தா தான் நான் போட்டி போடுவேன். இது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு போட்டி போட்ட சூனியக்காரன் கூட அதை சொல்லல. சூனியக்காரன் வந்து போட்டிக்கு வந்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, சூனியக்காரனை போட சொன்னாங்க, சூனியக்காரன் போட்டான். மூசா நபி கொண்டு வந்த கம்பு எத்தனை அடி இருக்கணும், எவ்வளவு உயரம் இருக்கணும், நீ இந்த கம்பை எந்த கையில வச்சிருக்கணும், எப்படி வீசணும்னு சூனியக்காரன் ரூல்ஸ் போட்டானா, அவனையெல்லாம் தூக்கி மிஞ்சின மாதிரி இவர் ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. பாத்தில்ல போனதுனால உள்ள நிலைமை தான். பாத்தில்ல இவர் அசத்திய கொள்கையில போய்விட்டார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கின்றது. அதாவது தோக்குறதான் தோக்குறோம், அதாவது இந்த குட்டு போடுறதா இருந்தாலும் மோதிர கையில குட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள நிலைமை. நான் கேவலப்படுறேன், எப்படி கேவலப்படணும்? இது வந்து அரபு தெரியாத ஒரு ஆளை வச்சு அடிச்சுட்டாங்க, அரபி இலக்கணம் கரைச்சு குடிக்காத ஒரு ஆளை வச்சு அடித்து விட்டார்கள், அவர்கிட்ட போய் தோத்தன்னு வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு ஆலிம்கிட்ட தோத்தன்னு வரட்டும் அப்படின்றதுக்காகத்தான் இவர் இந்த மாதிரியான ஒரு நிலையை மேற்கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, அசத்தியத்துல நீங்க போனீங்கன்னா உங்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு இழிவு தான் ஏற்படும். ஃபமா லஹும் அனி ததுக்கிரத்தி மோரிலீன் கஅன்னஹும் ஹுமுருன் முஸ்தன்ஃபிரா ஃபர்ரத் மின் கஸ்வரா. இந்த அறிவுரையை இவர்களுக்கு புறக்கணிக்க என்ன நேர்ந்தது? இவர்கள் சிங்கத்தை பார்த்து வெருண்டோடக்கூடிய கழுதைகளை போல இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு லாஜிக்கா பேசின ஆளு என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க என்று சொன்னாலே சத்திய கொள்கையில இருக்கும் பொழுது இப்ப வந்து இந்த அளவுக்கு சிங்கத்தை பார்த்து விரண்டோடக்கூடிய கழுதைகளை போல ஓடுறார் அப்படின்னா அசத்திய கருத்தின் பக்கம் அவர் போய்விட்டார். அதுதான் காரணம். இருந்தாலும் நம்மள்ட்ட இருந்து இவர் தப்பிச்சு ஓடலாம். இந்த உலகத்திலையும் இருக்கு, மறுமையிலையும் அல்லாஹ்வுடைய பிடி இருக்கு. இந்த உலகத்துல இவர் வேற எங்க போய் கூட்டம் போட்டாலும் நம்மளுடைய உறுப்பினர்கள் போய் கேள்வி கேட்பாங்களே, அதுல இருந்து இவர் தப்பிக்க முடியுமா? மக்கள் போய் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார். படைத்த இறைவனுக்கும் பதில் சொல்ல இவர் கடமைப்பட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இவர் அல்லாஹ்வை பயந்துகிறட்டும். இவர் சரியான இந்த கொள்கையின் பக்கம் வருவதற்கு வல்ல இறைவனிடத்துல நாம் துஆ செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.